இடத்துல ஒரு ஷோவில் நீங்களுமே பக்கா ஒரு மேல் சாவனிஸ்ட்டுங்கிறதையோ, பக்கா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொண்ணு முன்னுக்கு வர்றதை பொறுத்துக்க முடியாத ஒரு ஹோஸ்ட்டுங்கிறதையோ, ஒரு நியூட்ரல் பர்சனே இல்லாத என்ன சொல்கிறது, உங்கள் ஹீரோயிசம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்க விஷயத்த ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு ஷோவில் அதுவும் ஒரு ஹோஸ்ட்டாக காட்டுற இடத்துல நீங்கள் ஒரு மனுஷனாகவே தோற்று போயிட்டீங்க சார். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோ கோவம் பிரஜன் தப்பே பண்ணியிருக்கட்டும் சார், அதை விட ஜாஸ்தி சாண்ட்ரா பண்ணாங்க, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் பிரஜனை மட்டும் கார்னர் பண்ணீங்க. சரி, பிரஜன் பேசுனது தப்பு தானே, இல்லைன்னு சொல்ல, அதை விட ஜாஸ்தி வார்த்தையாக அது என்னது வெட்டிடுவேன்னு சொன்னது, அடிச்சுட்டு வெளில போயிடுவேன்னு சொன்னது, அப்படி இப்படின்னு எஃப்ஜேலாம் பேசும்போது நீங்கள் இவ்வளோ ஹாஷாக தான் சார் ஒரு எபிசோட் ஃபுல்லாக அதை பேசுனீங்களா சார்? பிரஜனை பேசின மாதிரி சார். இதே பிரஜன் வந்து பார்வையும் பேசியிருக்காரு சார். பாய்சன் வச்சிடுவேன்னு சொல்லியிருக்காரு, மார்க் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு பொண்ணாக வந்து அக்காவை தங்கச்சியை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி வந்து அந்த மார்க் பண்ண வீடியோலாம் நீங்கள் 1 ஹவரில் காட்டலை. லைவ்ல அவர் வந்து அவன் உட்காந்து பண்ணது அந்த பாடி ஷேமிங் மாதிரி அது இருக்கும். லிட்ரலாக பிளாஸ்மாவில் உட்காந்து பண்ணியிருப்பான், ரைட்டா? இதே பிரஜன் அப்போ எங்கே சார் போனீங்க நீங்கள்? அப்போ எங்கே சார் போச்சு உங்கள் வாய்? ஏன் இன்றைக்கி இந்த வீக்கெண்டு எபிசோடு நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணுறீங்களே, இதே வீக்லி டாஸ்கில் தான் அந்த பார்வை நீங்கள் பேச விடாத இடத்துல நீங்கள் விக்கல்ஸை தூக்கி வைக்கணும்னு ஒன்று பண்ணுறீங்களே. விக்கல்ஸா வக்ர விக்ரம் தான் அவளை நான் சொல்லுவேன், வன்மம் பிடிச்ச விக்ரம் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டஸ்டன்ட் கிட்ட தான் உங்களால் உங்கள் ரைட்ஸையோ உங்கள் ரூல்ஸையோ பேச முடியும். ரிவ்யூவர்ஸ் நாங்கள் வந்து பேசினா உங்களால் அதை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த வக்கல்ஸ் விக்ரம், ஓகே, அந்த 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 நீங்கள் ஆனோட வார்த்தையை விடுறீங்களே, வக்கு இருக்கா வக்கு இருக்கான்னு, அது ஒரு ஹோஸ்ட் சொல்கிற வார்த்தையா சார்? திவாகரை பார்த்தா அதை தான் கேட்டீங்க. இப்போ நீங்கள் அதே வார்த்தையை சபரியை பார்த்து கேட்டுறீங்களா சார்? விக்ரமை பார்த்து கேளுங்க சார். அதே விக்ரமை வக்ரம்னு சொன்னதுக்கு எங்கள் பார்வை சாரி கேட்க வச்சுங்க, இல்லை தப்புன்னு சொன்னீங்கல்ல, அதே வக்ர விக்ரமை நாங்கள் சொல்கிறோம் கேட்டு உங்களுக்கு எப்படி அந்த பொண்ணை வந்துட்டு விளக்குமாறுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சார் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேளுங்க. சபரியை போய் என்ன வக்கு இருக்குன்னு கேளுங்க. எதுக்குன்னு சொல்லட்டுமா? அவனை வந்து உன்னை யாருக்குமே இந்த வீட்டில் பிடிக்காது பார்வதி அப்படின்னு, யாருக்குமே உன்னை பிடிக்கல பார்வதி அப்படின்னு சொன்னால அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன வக்கு இருக்குது சபரி அப்படின்னு கேளுங்க, ஓகேவா? அப்போது நீங்கள் அந்த வக்கு இருக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து ஜென்யூன் ஆவீங்க, உங்களுக்கு மேலே நிஜமாவே ரெஸ்பெக்ட்.